சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாண ஏற்பாடு எல்லாமே நடந்துட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. தாமரையோட அம்மா அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. சேதுவை கூப்பிட்டு மணமேடையில் உட்கார சொல்கிறாங்க. அப்பா நான் போகலப்பா, நான் தாமரை கழுத்தில் தாலி கட்ட மாட்டேன்ப்பா, நான் எந்த தப்பும் பண்ணலைன்னு என் மனசு சொல்லுதுப்பா, நான் போக மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமாக வருது சாவித்திரிக்கு. இங்கே பாருண்ணே, கண்டிப்பாக என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டணும், இல்லை நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. என்னடா என்ன பண்ணிட்டு இருக்க, சொல்கிற பேச்சு நீ கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வருது அவருக்கு ராஜாங்கத்துக்கு. போடா போய் உட்காரு போ அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே போகிறாரு. சேது ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு போய் தாமரை பக்கத்தில் உட்கார்றாரு. தாமரை சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, சந்தோஷப்படுறாங்க, பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்காங்க. மாமாவை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவ்வளோ சந்தோஷத்தோடு சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்காங்க. அங்கேருந்து ஆறுமுகம் அவங்க அக்கா ரெண்டு பேருமே போகிறாங்க. போயிட்டு வெளியே நின்றுட்டு இருக்காங்க. அவங்க பொண்ணு பார்த்துட்டு ஓடி வராங்க. யார் வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை உங்கள் அம்மாவை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. அப்படியே பேசுகிறாங்க. என்னம்மா உடம்பு எப்படிம்மா இருக்குது, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, ஆ பரவாயில்லைங்க இப்போ நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் ரோட்டில் மயங்கி விழுந்தப்போ என்னை காப்பாற்றுனீங்க, என் தம்பி உங்ககிட்ட நன்றி சொல்லணும்னு வந்தான், அதான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்னம்மா இருக்குது நன்றி சொல்கிறதுக்கு, யாராக இருந்தாலும் இதை தானே செய்வோம் அப்படின்னு வசந்தி சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் எங்கள் அக்காவை நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க, ரொம்ப பெரிய விஷயந்தான், எங்கள் அக்கா தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு ஆறுமுகம் சொல்கிறாரு. அதுக்குள்ளே வசந்தியோட வீட்டுக்காரர் வராரு. வந்தவொடனே அப்படியே பார்க்குறாரு ஆறுமுகத்தை. ஐயோ இவரா, இவருக்கு நம்மளை நல்லா தெரியுமே அப்படின்னு ஆறுமுகம் அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாக இருக்காரு. உன்னை எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கேப்பா அப்படின்னு தமிழோட அப்பா சொல்கிறாரு. 2-3 நேரத்தில் பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் அப்படியே நின்றுட்டே இருக்காரு. ஆறுமுகத்தோட அக்கா பார்க்குறாங்க. என்னது இது, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது என்னோட பெரிய பொண்ணு மாப்பிள்ளை அப்படின்னு வசந்தி சொல்கிறாங்க. இவங்களா, இவங்களை எனக்கு நல்லாவே தெரியுமே, இவங்க தான் என்னோட உயிரை காப்பாற்றுனாங்க. இதே மாதிரி ரோட்டில் மயக்கம் போட்டு கிடந்தேன், இவங்களும் அவங்க வீட்டுக்கார் 2 பேரும் சேர்ந்து தான் எனக்கு மூச்சு காற்றுலாம் கொடுத்து என்னை காப்பாற்றுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே ஆறுமுகம் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. 2 பேரும் சேர்ந்து எங்கள் அக்காவோட உயிரை காப்பாற்றிருக்காங்க, இந்த குடும்பத்துக்கு போய் நான் துரோகம் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நின்றுட்டே இருக்காரு. இங்கே பாருப்பா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் சரியா, இங்கே பாருங்க எங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நாங்கள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அம்மா அப்பா 2 பேருமே பதட்டமாக கிளம்புறாங்க. நில்லுங்க நில்லுங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு ஆறுமுகம் சொல்கிறாரு. இல்லைப்பா எங்களுக்கு தலை போகிற காரியம், நாங்கள் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பதட்டமாக போகிறாரு. நில்லுங்க நில்லுங்க, நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு எனக்கு தெரியும், சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்க போகுது, அதை நிறுத்த தானே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்கிறாரு. உனக்கு எப்படிப்பா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அப்பா கேட்குறாரு. எனக்கு நல்லாவே தெரியும், இங்கே பாருங்கள் உங்கள் பொண்ணு ஃபோன் பண்ணி அவங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணலை, தாமரை தான் என்கிட்ட இருந்து ஃபோனை வாங்கி ஃபோன் பண்ணி போலீஸை வர வச்சு சேதுவோட அப்பாவை அரெஸ்ட் பண்ண வச்சது எல்லாம் உண்மையாக ஆறுமுகம் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாருங்க, நான் நினச்சா இப்போ வந்துட்டு அங்கே சொன்னால் கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னு ஆறுமுகம் சொல்கிறாரு. அதுக்கான டைம் இல்லையேப்பா, டைம் இல்லையே, நம்ம போகிறதுக்குள்ளே அங்கே கல்யாணம் நடந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பதட்டமாக இருக்காங்க. அதுக்குள்ளே அங்கேருந்து வராரு சேதுவோட மாமா. வந்த உடனே அவனை பார்த்து அடி அடின்னு அடிக்கிறாரு ஆறுமுகத்தை. டேய் அப்ப எதுக்கிட்ட இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடிக்கிறாரு. இல்லைன்னா அப்படி தடுத்து நிறுத்துறாங்க, எதுக்காக அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவன் என்ன பண்ணி வச்சிருக்கான் தெரியுமா, இவன் பண்ண வேலையால் அங்கே தமிழோட வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே அடிக்கிறாரு. எல்லாரும் பிரிக்கிறாங்க. இங்கே பாருங்க, அவன் நல்லவனாக மாறிட்டான், அவர் வந்து உண்மையை சொல்கிறேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி அவங்க வீட்டுக்காரர் 2 பேருமே சொல்கிறாங்க.
சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஐயோ டைம் இல்லையே, சரி ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் ஃபோன் எடுக்கவே இல்லை. தமிழ் ஒரு பக்கம் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களும் ஃபோன் எடுக்கலை. எல்லாருமே ஃபோன் பண்ணுறாங்க, ஆனால் எடுக்கவே இல்லை. அப்போ ராஜாங்க சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், இந்த கல்யாணம் நடந்து முடிக்கிற வரைக்கும் யாருமே ஃபோன் எடுக்கக்கூடாது, எல்லாரும் ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஐயோ ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருதே அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, எப்படியாவது கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணுமே, சரி இதுக்கும் மேலே இங்கே இருந்தால் வேலைக்காகாது, வாங்க நம்ம சீக்கிரமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆறுமுகத்தை கூட்டிக்கிட்டு தமிழோட அம்மா அப்பா சேதுவோட மாமா எல்லாருமே சேர்ந்து வேகமாக வராங்க. இங்கே பூஜை எல்லாமே தமிழ் பண்ணிகிட்டு இருக்காங்க, சுமங்கலி பூஜை எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க, பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருக்காங்க. அங்கே சேது அது மாதிரி டென்ஷனாக இருக்காரு. கண்டிப்பாக தாமரை கட்டில் நம்ம தாலி கட்டவே கூடாது, நான் எந்த தப்புமே பண்ணலைன்னு என்னோட மனசு சொல்லிக்கிட்டே இருக்கேன், என்னை எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படியே மனமேடையில் உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயர் எல்லாமே பண்ண சொல்கிறாரு, இந்த பூஜை அது இதுன்னு எல்லாமே பண்ண சொல்கிறாங்க, எல்லாமே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க தாமரை. அப்பா நான் நினச்ச விஷயம் நடந்துருச்சு, என் பொண்ணோட கல்யாணம் நல்லபடியாக நடக்குது, அது போதும் கடவுளே, சேது எப்படியாவது என் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டா போதும், அதுக்கப்புறம் இந்த வீட்டையே ஒரு வழி பண்ணிவிடுவேன், எல்லாரையும் என் பொண்ணு காலில் விழ வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப சந்தோஷமாக தாமரை நின்றுட்டு இருக்காங்க. அப்படி ஈஸ்வரி சித்ரா ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த கல்யாணம் நடந்தால் இவளை பிடிக்கவே முடியாது, ஐயோ நாம வேறு இந்த கல்யாணத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஈஸ்வரி டென்ஷனாக இருக்காங்க. அங்கே கல்யாணத்துக்கு தேவையான எல்லாமே அங்கே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆறுமுகம் அவங்க அக்கா எல்லாருமே சேர்ந்து ஓடி வராங்க. அந்த கல்யாணத்தை எப்படியா தடுத்து நிறுத்தணும், சீக்கிரமாக போகணும், கடவுளே என் பொண்ணோட வாழ்க்கை நீ காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷனாக வசந்தி அவங்க வீட்டுக்காரர் எல்லாருமே சேர்ந்து ஓடி வராங்க. சேதுவை தாலி கட்ட சொல்கிறாங்க. சேது ரொம்ப வருத்தத்தோட அந்த தாலியை கையில் எடுக்கிறாரு. தாமரை கழுத்தில் கட்டுறதுக்காக போறாரு. நிறுத்துங்க அப்படின்னு ஆறுமுகம் அப்படியே கத்துறாரு. கத்தணுன்னு எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தவொடனே சொல்கிறாரு, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. யார் நீ, எதுக்காக வந்து இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேட்குறாரு. இங்கே பாருங்க, உங்களுக்கு ஃபோன் பண்ணி அரெஸ்ட் பண்ணது யார் தெரியுமா, இந்த தாமரை தான் என்கிட்ட ஃபோனை வாங்கி பண்ணது அப்படின்னு சொல்கிறாரு ஆறுமுகம். அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. தமிழ் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ராஜாங்கம் கேட்குறாரு. இல்லை இவங்க தான் எனக்கு நிறைய பணம் நகை எல்லாமே என்கிட்ட கொடுத்தாங்க, இந்த உண்மையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் யார்கிட்டையுமே சொல்லலை அப்படின்னு ஆறுமுகம் சொல்கிறாரு. எழுந்துரு தாமரை, எழுந்துரு, மணமேடையிலேருந்து எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்கிறாரு. தாமரை அப்படியே எழுந்துக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ இந்த ஆறுமுகம் வந்து உண்மையை சொல்லிட்டானே, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருண்ணே, இவன் சொல்கிறதெல்லாம் நம்பாதுண்ணே, அதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி அப்படியே கத்துறாங்க. இங்கே பாருங்க, அந்த பொண்ணு பொய் சொல்லுது, நான் சொல்கிறது தான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்கிறாரு. இல்லை மாமா நான் எந்த தப்பும் பண்ணல, பொய் சொல்கிறாரு, இவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்கிறாங்க. இல்லை நான் சொல்கிறது தான் உண்மை, என்கிட்ட ஃபோனை வாங்கி தான் இந்த பொண்ணு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி இந்த கல்யாணத்தை வந்து தடுத்து நிறுத்துங்கன்னு சொல்லுச்சு அப்படின்னு ஆறுமுகம் சொல்கிறாரு. அவங்க அக்கா எல்லாருமே சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, என்னோட பொண்ணு எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதை கேட்டோடனே சேதுவோட அப்பாவுக்கு அப்படியே டென்ஷனாக இருக்குது. இங்கே பாருங்கள், நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, நான் தான் விசாரிச்சுட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்கிறாரு. தமிழோட அம்மா அப்பா எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த சத்தத்தெல்லாம் கேட்டோடனே தமிழ் அங்கேருந்து ஓடி வராங்க. சேதுவோட அம்மா பாட்டி எல்லாருமே வந்து அங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க. இந்த தாமரை சொல்கிறதெல்லாம் போய் தாமரை தான் ஃபோன் பண்ணுது, இந்தாங்க ஃபோனை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் கொடுக்குறாரு. வாங்கி ராஜாங்க பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. நீ தான் ஃபோன் பண்ணியா, எதுக்காக ஃபோன் பண்ண சொல்லு அப்படின்னு ராஜாங்க கேட்குறாரு. இல்லை மாமா, இல்லை மாமா, நான் அதெல்லாம் பண்ணலை மாமா அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க.
நீ பண்ணலையா? இங்கே தான் எல்லாமே இருக்கே, சொல்லு எதுக்காக நீ பண்ண? என்ன உனக்கு அப்படி ஒரு கோவம்? நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இவ்வளோ கஷ்டத்துக்கு அனுபவிச்சிருக்க காரணம் நீ தானா? என் தங்கச்சி பொண்ணு நீ தானா? நீ ஏன் இதெல்லாம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. நான் தமிழ் தான் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளோ எவ்வளோ பாவம் வெளியே வெளியே தங்க வச்சிருக்கேன். இதெல்லாம் நீ பார்த்துக்கிட்டு தானே இருந்த, உனக்கு மனசாட்சியே இல்லையா? இந்த குடும்பத்தில் தான் நீ பிறந்தியா அப்படின்னு ராஜாங்க அப்படியே கத்துறாரு. அவள் பண்ணுவாப்பா, அவள் எல்லாமே பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்லப்பா தமிழ் மேலே எந்த தப்பும் இருக்காதுன்னு சொல்லிட்டு, நீ எங்கே கேட்கவே இல்லையே பாத்தியா, வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க கெடுதல் நினைக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லைண்ணா, இல்லை இல்லை இல்லை, இவங்க சொல்கிறத நம்பாதண்ணே, என் பொண்ணு எந்த தப்பும் பண்ண மாட்டானே அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாவித்திரி கத்துறாங்க. இங்கே பாரு, நீ எதுவுமே பேசாத, சாட்சி எல்லாமே கரெக்டாக இருக்குது, இதில் எந்த ஒரு பொய்யுமே இல்லை, அப்புறம் எப்படி நம்ப சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க அப்படியே கத்துறாரு. அதை பார்த்தோன்னே அப்படியே ராஜாங்கத்தோட தம்பிக்கு கோவம் வருது. அங்கேருந்து போயிட்டு சாவித்திரி அடிக்கிறாரு. அம்மாவும் பொண்ணு சேர்ந்துட்டு இவ்வளோ வேலை பார்த்துருக்கீங்களா? பணம் நகை இதெல்லாம் கொடுத்து உங்களால் முடிஞ்ச எல்லாமே நீங்கள் பண்ணுவீங்களா? உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் தமிழோட வாழ்க்கையை அழிக்கணும்னு சொல்லிட்டு இவ்வளோ வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. எதுக்காக இப்படி பண்ண, எதுக்காக தமிழுக்கு துரோகம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காரு தமிழோட அப்பா. எதுவுமே சாவித்திரியால் பேச முடியல, அப்படியே அமைதியாக இருக்காங்க. அங்கேருந்து பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், என் பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நீங்கள் நினச்சது எல்லாமே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து கத்திட்டு இருக்காங்க. எவ்வளோ தைரியம் தான் தமிழ் எந்த தப்புமே பண்ணலை, எதுக்காக இப்படி பழி போட்ட, எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அம்மாவும் அப்படி பேசுகிறாங்க. எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. ராஜாங்கமும் அப்படி சொல்கிறாரு, இந்த இவ்வளோ பெரிய தப்பை பண்ணிவிட்டு இனிமேல் இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. என்னென்ன என்னென்ன இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்கிறாங்க. ஆமாம், இந்த மாதிரி தப்பு பண்ணதுக்காக தான் தமிழ் இப்போ வெளியே தங்கிட்டு இருக்காங்க. இந்த தப்பு உன் பொண்ணு தானே பண்ணியிருக்கு, அப்போ நீங்கள் எதுக்காக வீட்டுக்குள்ளே இருக்கணும்? இனிமேல் வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடாது, என் முகத்துலேயே முடிக்கக்கூடாது, என்கிட்டயும் நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு ராஜாங்க சொல்கிறாரு. அண்ணே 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 இப்படிலாம் பண்ணிடாதானே, எங்களால் தாங்க முடியாதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக சாவித்திரி கத்துறாங்க. இங்கே பாரு, கத்தாத, எனக்கு என் பேச்சை மறித்து ஒரு வார்த்தை கூட எனக்கு பேசக்கூடாது, நீ போ நீ போ, தயவு செய்து இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. அதை பார்க்குறாங்க எல்லாருமே. பார்த்த உடனே சேதுவும் பார்க்குறாரு, ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்போ எந்த தப்பும் தமிழ் பண்ணவே இல்லை, எல்லா தப்பும் பண்ணது இந்த தாமரை தானா, எவ்வளோ பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. அப்படியே தமிழ்கிட்ட போகிறாரு, போயிட்டு அப்படியே பார்க்குறாரு. இங்கே பாரும்மா, இனிமே நீ வெளியெல்லாம் இருக்க வேணாம், நீ வீட்டுக்குள்ளேயே வா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்கிறாரு. தமிழ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தமிழோட அம்மா அப்பா அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. இவ்வளோ தப்பும் பண்ணது இவங்க தான் தெரிஞ்சிடுச்சு, இந்த தப்பு எனக்கு எதுவுமே தெரியாது, அதனால தான் இவ்வளோ நாள் தமிழ் நீ வெளியே இருந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்கிறாரு. இல்லை மாமா, இதில் ஒன்றும் இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்றாங்க. அப்படியே வெளியே போ, வெளியே போனோடனே சாவித்திரி அப்படியே அழறாங்க. இங்கே பாருங்கள், நான் வெளியெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாடி, நீ பண்ண தப்புக்கு நீ போட்ட பிளானுக்கு வெளியே தாண்டி போகணும், இனிமேல் அந்த கல்யாணம்லாம் எதுவுமே நடக்காது, புரியுதா? நல்ல வேளை இந்த கல்யாணத்தை இந்த ஆறுமுகம் தடுத்து நிறுத்தினார், இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? தமிழோட வாழ்க்கை என்ன ஆயிருக்கும்? எதுக்காக இப்படி பொய் சொன்னீங்க? அப்போ நீ எல்லாமே பொய் தான் சொல்லியிருக்க.
இதில் சேது தாமரை ரெண்டு பேரும் சேர்ந்து தப்பு பண்ணிட்டாங்கன்னு வேற பொய் சொல்லி, கண்டிப்பாக நீ பொய் சொல்லியிருப்படி, பொய் சொல்லியிருப்ப, இது எதுவுமே உண்மை இல்லைன்னா இவ எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்கா, எல்லாமே பொய் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாவித்திரியோட வீட்டுக்காரர் சொல்கிறாரு. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. ஆமாம் பின்ன வேற என்ன பண்ணியிருப்பா, இவ உண்மையாக சொல்லியிருப்பா, இவ போட்ட நாடகத்துக்கு இவ போட்ட அப்பா பாப்பா என்னப்பா என்ன டான்ஸ் ஆடினா என்ன பாட்டு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே கோவமாக கத்துறாங்க. இங்கே பாருமா நான் இதெல்லாம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்கிறாங்க. ஏய் வாயை மூடு, நீ பண்ணலைன்னு சொல்லாத, எல்லாமே பிளான் போட்டு தானே பண்ணியிருக்க. பணம் நகை எல்லாமே இந்த ஆறுமுகத்துக்கு கொடுத்துருக்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், உன்னை என்ன பண்ணுறதுனே தெரியல.